வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக் கழக ஓய்வூதியர்கள் தங்கள் நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரையில் நடத்திய ஆர்ப்பாட்டத்தின் முழு தகவல்களையும் இப்போது பார்க்கலாம். இன்று மதுரை புறவழிச்சாலையில் உள்ள அரசு போக்குவரத்துக் கழக பணிமனை முன் தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக் கழக ஓய்வு பெற்றோர் நல அமைப்பின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. புரோட்டஸ்ட் விசுவல்ஸ் பீரோல். ஒவ்வொரு ஓய்வூதியரும் தங்கள் கோரிக்கைகளை பிளகாட்களில் எழுதிச் சமர்ப்பித்தனர். சிலர் வாயில் கருப்பு துணி கட்டியிருந்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல முக்கிய கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. அவை நூற்று ஒன்பது மாத அகவிலைப்படி உயர்வு மற்றும் இருபத்தி ஒன்று மாதகால பணப்பலன்கள் உடனடியாக வழங்க வேண்டும். ஓய்வு பெறும் நாளிலேயே பணப்பலன்களை வழங்க வேண்டும். பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த வேண்டும். இந்த கோரிக்கைகளின் கீழ் பின்வரும் நபர்கள் இந்த நலவளங்களுக்கு தகுதி பெற்றவர்கள்: தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக் கழகத்தில் ஓய்வு பெற்றவர்கள், முறையான பணிப்பதிவு மற்றும் ஓய்வூதிய கணக்குகள் சரியாக உள்ளவர்கள், இருபத்தி ஒன்று மாதகால ஊதிய பாக்கிகள் நிலுவைதான் இருக்க வேண்டும், நூற்று ஒன்பது மாத அகவலைப்படி உயர்விற்கான தகுதிப்பதிவுகள் அடங்கியவர்கள், பழைய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் முதலமைப்பு திட்டத்தை பின்பற்றியவர்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னணி தலைவர்களாக மதுரை மண்டலத் தலைவர் முருகேசன் தலைமையேற்றார். மாநிலத் தலைவர் எஸ். கிருஷ்ணன் ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்து உரையாற்றினார். திண்டுக்கல் மண்டல பொதுச் செயலாளர் ஜேம்ஸ் கஸ்பர்ராஜ் வாழ்த்து உரையாற்ற, மாநில துணை பொதுச் செயலாளர் ஆர். தேவராஜ் ஆர்ப்பாட்டத்தை நிறைவு செய்தார். தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக் கழகத்தில் டிரைவர் மற்றும் கண்டக்டர் பணியிடங்களுக்கு தேர்வு நடத்தப்பட உள்ளது. இந்த வேலைக்கு தகுதியும் திறமையும் உள்ளவர்கள் எவ்வாறு விண்ணப்பிக்கலாம் என்பதற்கான முழு விவரங்களை இப்போது பார்ப்போம். முதலில் இந்த வேலைகளுக்கு தகுதிகள் என்ன என்பதை பார்க்கலாம். டிரைவர் ஓட்டுநர் பணி, வயது இருபத்தி ஒன்று முதல் நாற்பது வயது வரை இருக்க வேண்டும். கல்வித் தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி இருக்க வேண்டும். ஓட்டுநர் உரிமம், ஹெவி வெஹிக்கிள் டிரைவிங் லைசன்ஸ் கட்டாயம். அனுபவம் குறைந்தது ஐந்து வருடங்கள் ஓட்டுநராக அனுபவம் இருக்க வேண்டும். கண்டக்டர் பணி, வயது பதினெட்டு முதல் முப்பத்தைந்து வயது வரை இருக்க வேண்டும். கல்வித் தகுதி பத்தாம் வகுப்பு அல்லது பன்னிரண்டாம் வகுப்பு தேர்ச்சி இருக்க வேண்டும். சிறப்பு தகுதி கண்டக்டர் லைசன்ஸ் மற்றும் பேட்ஜ் கட்டாயம். இப்போது தேர்வு செயல்முறை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ஆவண சரிபார்ப்பு, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். உங்கள் கல்வி சான்றிதழ்கள், ஓட்டுநர் உரிமம், கண்டக்டர் பேட்ஜ் மற்றும் பிற ஆவணங்கள் சரிபார்க்கப்படும். உடல் தகுதி பரிசோதனை, பிசிக்கல் ஃபிட்னஸ் டெஸ்ட். ஓட்டுநரின் டிரைவிங் திறனையும் கண்டக்டரின் செயல்திறனையும் பரிசோதிக்க ஒரு பிரத்யேக சோதனை நடத்தப்படும். வாய்மொழி தேர்வு, இன்டர்வியூ.
வேலை தொடர்பான உங்கள் அறிவையும் திறமைகளையும் மதிப்பீடு செய்ய ஒரு நேர்முகத் தேர்வு நடத்தப்படும். கடைசி தகுதிப் பட்டியல், முடிவுப் பட்டியல். அனைத்து தேர்வுகளிலும் வெற்றி பெற்றவர்களின் பட்டியல் வெளியிடப்படும். விண்ணப்பப் படிவத்தை பதிவிறக்கம் செய்யலாம். ஆவணங்கள் இணைத்தல். உங்கள் கல்வி சான்றிதழ்கள், ஓட்டுநர் உரிமம் மற்றும் பிற தேவையான ஆவணங்களை சரியாக இணைக்கவும். விண்ணப்பக் கட்டணம். விண்ணப்பக் கட்டணம் செலுத்தப்பட்ட பிறகே விண்ணப்பம் செல்லுபடியாகும். அஞ்சல் மூலம் விண்ணப்பிக்க தகுந்த முகவரிக்கு விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டும். விண்ணப்பத்தின் ஆரம்ப தேதி தற்சமயம் அறிவிக்கப்படவில்லை. விண்ணப்பத்திற்கான கடைசி தேதி விவரங்கள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் அறிவிக்கப்படும். இந்த வேலைக்கு தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் உடனே தயாராகுங்கள். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறையினை சார்ந்த மேலும் அப்டேட்களை உடனடியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.